நம சிவாய. நிறைய மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், நல்லவங்க கஷ்டப்பட காரணம் என்ன? யாருக்குமே நம்ம தீமை செய்தது இல்லையே, நமக்கு மட்டும் ஏன் அடுத்தடுத்து கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேரோட மனநிலைய தெரியப்படுத்தி அதை கேள்வியா கேக்குறாங்க. அதற்கான பதில், ஒரு மனிதருக்கு கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா நல்லவங்களாக மட்டும் இருக்கிறது முக்கியம் இல்ல, புத்திசாலியாகவும் இருக்கணும். நல்லது கெட்டது பிரிச்சு பார்க்கக்கூடிய புத்திசாலித்தனம் இருக்கிறவங்களுக்கு தான் நல்லது மட்டுமே அதிகம் நடக்கும். எது நல்லது, முக்கியமாக யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு பிரிச்செறிஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு புத்திசாலித்தனம் ஒவ்வொரு மனிதருக்குமே வேண்டும். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்னு தெரியாத மாயையில சிக்கிக்கிட்டவங்க தான் நிறைய பேரு கஷ்டப்படுறாங்க. நம்மளுடைய செயல்கள் மட்டுமல்ல, நம்மளுடைய எண்ணங்களும் சரியா இருக்கா, நம்ம சரியாதான் சிந்தனை செய்யறோமா, புத்திசாலித்தனமா நடந்துக்கிறோமா அப்படிங்கிறத சுய பரிசோதனை செய்து உங்களுடைய மனநிலையை நீங்களே சரி செஞ்சு பாத்தீங்கன்னா தான் நல்லது கெட்டது எது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அப்பதான் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கறத நீங்க அறிஞ்சுக்கவும் முடியும். வாழ்க்கையில வெற்றி பெறணும் முன்னேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நல்லவங்களாக மட்டும் இருக்கிறது முக்கியம் இல்ல, புத்திசாலித்தனமான நல்லவர்களாக இருங்க. நிச்சயமாக வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமையில இருக்கலாம்.